நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா billa ram அந்த தம்பிக்கு தான் இந்த பதிவு. ஏன்னா அந்த தம்பி பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் நான் போடுறேன். ஏன்னா அவங்க அப்பா வந்து cancer இல் பாதிக்கப்பட்டு 4வது ஸ்டேஜில் அவர் இருக்கார், சரிங்களா? அப்படி இருக்கும்போது billa ram நீ ஏன் இப்படி வந்து லாரிக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நீ போயிடுற, சரியா? அழுது புலம்பியெல்லாம் வீடியோ போட்டிருக்க. ஆனால் அதெல்லாம் பார்க்குறப்ப நீ உங்கள் அப்பா மேலே அக்கறை எடுத்து தான் நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். ஆனால் பார்த்தாக்கா அக்கறை இருக்கிற பையன் அப்பா கூட இருந்து பார்த்துக்கணும். அதாவது வந்து cancer வந்து நாலாவது ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாக்கா அவங்க வந்து போராடிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம், சரியா? நீ வந்து காசு முக்கியம்தான் இல்லைன்னு சொல்ல, நீ யாராவதுட்ட கடனை உடனே வாங்கியாவது உங்கள் அப்பா கூட இருந்து பார்த்துக்க, சரியா? நான் உனக்கு பண்ணுற அட்வைஸாக கூட நீ எடுத்துக்கலாம். நீ வந்து உங்கள் அப்பாவுக்கு கூட இருந்து பார்த்துக்கிறது தான் நல்லது, சரியா? நீ அதை விட்டு போட்டு தேவையில்லாமல் போகிற பக்கம் பூரா வீடியோ எடுத்துகிட்டு தேவையில்லாமல் போஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து நான் எல்லாத்துட்டையும் அடி வாங்கிட்டு இதெல்லாம் நல்லாவா இருக்குது? நீ முதல்ல ஒரு மனுஷன் மட்டும் நடந்துக்க, சரியா? ஒரு மனுஷனா, ஒரு மனசாட்சி உள்ள மகனா, ஒரு பெத்தவங்களுக்கு வந்து கூட இருந்து பார்க்கக்கூடிய மகனாக இருந்ததுன்னா அதுதான் நல்லது. நீ போய் உங்கள் அப்பா கூட இருந்து உங்கள் அப்பாவை நல்லா பார்த்துக்க, சரியா? இதுதான் உனக்கு நான் சொல்கிறது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.